Muyarchi KK YouTube நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம் தொடங்கிடுச்சு. அதுக்காக நாங்கள் சென்ட் தாமஸ் மவுண்ட்லேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். இது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சென்னை புறநகர் மாவட்டம் பரங்கிமலை பல்லாவரம் கண்டோன்மெண்ட் நகர கழகத்தில் இருக்கும் என்றும் மக்கள் பணியில் MST Thenraja அவர்கள் தலைமையில் நாங்கள் கிளம்பினோம். எல்லா வண்டியும் ஏகப்பட்ட வண்டி, ஜனங்க வந்து ஏகப்பட்ட ஜனங்க ஏறினாங்க. எல்லாரும் ஒன்றா உட்காந்துட்டு போகும்போதே எல்லாருக்கும் வாட்டர் பாட்டில், பிஸ்கட் எல்லா அதாவது வண்டியில் தூக்கி போட்டாங்க. டிரைவரும் நல்ல டிரைவரும் அழகாக எல்லா லேடிஸ் எல்லாம் ஒரு பகுதி, ஜென்ட்ஸ் ஒரு பகுதி, குழந்தைங்களும் வந்துட்டாங்க. எல்லாரும் நல்லா சென்ட் தாமஸ் போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குல்ல, அந்த இடத்துல வண்டி நின்றுச்சு. வண்டி நின்னோன்னா வரிசையாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு 50-60 வண்டிக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லா வண்டியும் நின்னோன்னா கவுன்சிலர், முன்னாள் கவுன்சிலர், இப்போவும் கவுன்சிலர் தான் பிபி, அவர் தலைமையில் எல்லாரும் வரிசையாக உட்காந்தோம். இது பாருங்க, வண்டி அணிவகுத்து தரமணியில் இருக்கிற சட்டக்கல்லூரி பக்கத்தில் போய் பார்க் செய்தோம். பார்க் செய்துட்டு எல்லாரும் வண்டியை விட்டு இறங்கிட்டு மெதுவாக நடந்து வந்தோம். அங்கே நம்மளுக்காக காத்துன்னு இருக்க எடப்பாடி யார், முன்னாள் முதல்வர், அவரை காண நாங்கள் சென்றோம். இந்த எழுச்சி பயணத்தை சிறப்பாக நடக்க எங்கள் பகுதியிலிருந்து நாங்கள் போனோம். இனிமேல் நீங்கள் பாருங்கள் அது எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குன்னு. அடுத்த ஆட்சி நம்மளது தான்றதை உறுதிப்படுத்துது. நீங்களும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.
வாழ்க வாழ்க எங்கள் தாயன வாழ்த்தும் வாழ்த்தொலி கேட்கிறது. வெற்றி மகள் கரம் மாலைகளோடு, வெற்றி மகள் கரம் மாலைகளோடு உன்னை வரவேற்கிறது அம்மா உன்னை.